அந்த மரத்தை மாநில மரம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் கண்டி, நில வணிகன்ற பேரில் மரங்கள் நிறைய வெட்டிட்டாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு. பனை மரம் வெட்டுவதை நீங்கள் தடுத்து நிறுத்தணும். தனியார் நிலங்களில் இருக்கிற மரங்களை கூட வெட்டக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு அரசு ஆணை இருக்குது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் எங்கே பனை மரம் வெட்டினாலும் நீங்கள் போயிட்டு இந்த பனை மரத்தை வெட்டக்கூடாது, இதுக்கு அரசு ஆணை இருக்குது அப்படின்னு நீங்கள் பனை மரத்தை பாதுகாக்கணும். பனை விதைகளை இப்போ போடணும். இப்போ பனை விதை வந்து தயாராக இருக்குது. பனை மரத்தில் இவ்வளோ பெரிய பொருளாதாரம் இருக்குது. ஒரு ஒரு டோல் பிளாசாவிலும் கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா பனை நுங்கு சீசனில் ஒரு தினக்கூலி தொழிலாளி பனை நுங்கு விற்கிறார். பார்த்துருக்கீங்களா இல்லையா? பனங்கிழங்கு நாலு கிழங்கு 3 கிழங்கு கட்டிட்டு அதை அவிச்சு 20 ரூபாய்க்கு ஒரு கட்டுன்னு விற்கிறார். கொடுக்குறாரா இல்லையா? அப்போது நம்மளுடைய மண்ணினுடைய மரம் இந்த பனை மரத்தை பாதுகாக்கணும்.